உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை ஏழு முதல் எட்டு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
திருவண்ணாமலை கிரிவல பாதையில் மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் அதிரடி ஆய்வு மேற்கொண்டார். அங்கிருந்த நடைபாதை வியாபாரிகளை மாற்று இடத்தில் கடைகள் அமைத்துக் கொள்ளுமாறு அவர் அறிவுறுத்தினார். மேலும் தடையை மீறி கடைகள் அமைத்தால் அதிகப்படியான அபராதம் விதிக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்தார். இதனிடையே அங்கு யாசகம் பெற்று வரும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் குழந்தைகளை காப்பகத்திற்கு அனுப்பும் நடவடிக்கையும் எடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார்.
எதிரில் போங்க. கடை இங்க வெளில வா. கடை வெளியில நகர் எதிரில் போ. கடை ஏத்துங்க பின்னாடி பின்னாடி போங்க. இறங்கி விடுங்கப்பா. எப்ப அதை இறங்கி விடுங்க. ஏன்னா வழியில எங்கன்னா உங்களை பார்த்தா கோவம் போயிருங்க ரெண்டு பேரும். நேரா வீட்டுக்கு போற வழியை பாருங்க.
திருவண்ணாமலையில் ஆடி மாத பௌர்ணமியை முன்னிட்டு சுமார் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கிரிவலத்தில் பங்கேற்றனர். நேற்று மாலை ஆறு எட்டு மணிக்கு தொடங்கிய பக்தர்களின் கிரிவலம் இன்று மாலை நான்கு முப்பத்தெட்டு வரை நடைபெற அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருகை தந்ததால் நகர்ப்பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை ஏழு முதல் எட்டு மணி வரை காணத் தவறாதீர்கள்.